அனைவருக்கும் வணக்கம். அம்பாளுடைய அனுகிரகம் பரிபூர்ணமாக எல்லாருக்கும் கிடைக்கட்டும். வாழ்த்துக்கள். இன்னைக்கு ஒரு பெரிய சர்ச்சை என்னன்னா, திருக்கணித பஞ்சாங்கப்படி இந்த சனி பெயர்ச்சியா இல்லது வாக்கியப்படி சனி பெயர்ச்சி சரியா? திருக்கணிதம்னா என்ன, வாக்கியம்னா என்ன, முதல்ல இது ரெண்டையும் தெரிஞ்சுக்கணும். சனி பெயர்ச்சி என்னைக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும். என்ன பரிகாரம் பண்ண போகிறோம் அப்படிங்கிறதையும் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவோட நோக்கம் தான். என்னுடைய சகோதர சகோதரிகளுக்கு இருக்கக்கூடிய குழப்பத்தை தீர்ப்பதற்காக போட்ட ஒரு வீடியோ. இன்று நாளைய தினம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திருக்கணிதப்படி சனி பெயர்ச்சின்னு எல்லா ஜோதிடர்களும் சொல்கிறாங்க. நாங்கள் நிறைய பேர் வந்து ஹோமங்களுக்கெல்லாம் வர சொல்லிட்டோம். நாங்கள் எல்லாம் ரெடியாக இருக்கோம். சனி பெயர்ச்சி நடக்க போகுதுன்னு ரொம்ப சந்தோஷமாக இருக்கோம். அதில் முக்கியமாக கடக ராசிக்காரவங்க, ரிஷப ராசிக்காரவங்க, துலா ராசிக்காரவங்க, மகர ராசிக்காரவங்க இவங்கெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக ஹாப்பியில் இருக்காங்க. அதே நேரத்தில் சில ராசிகள் mesham, மீனம், மிதுன ராசி, சிம்ம ராசி, kanni raasi, விருச்சக ராசி, தனுசு ராசி இவங்கெல்லாம் கொஞ்சம் கும்ப ராசிக்காரர்கள் கொஞ்சம் கவலையில் இருக்கிறீங்க. இப்படி இருக்கிற சூழ்நிலையில் அந்த சனிப்பெயர்ச்சி நடந்தால் எத்தனை பேருக்கு லாபம், எத்தனை பேருக்கு நட்டம், இப்படி பல குழப்பங்கள் இருக்குது. ஒன்றுமே இல்லை. ஜோதிடர்கள் சொல்றது நூறு சதவீதம் உண்மை. திருக்கணித பஞ்சாங்கப்படி நாளைய தினம் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசம் செய்கிறார். இதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்ப வந்து இதன் அடிப்படையில் ஏழரை சனியாக சனி பகவான் மேஷத்துக்கு ஆரம்பிக்கிறார். ஜென்ம சனியாக மீனத்துக்கு வருகிறார். பதினோராம் இடம் லாப சனியாக ரிஷபராசிக்கு வருகிறார். மிதுன ராசிக்கு பத்தாவது இடத்துக்கு வருகிறார். கடகராசிக்கு ஒன்பதாவது இடம் அஷ்டம சனி விலகுது, ஒன்பதாம் இடத்துக்கு போறார். அஷ்டம சனியாக உள்ள என்ட்ரியாகிறார் சிம்ம ராசிக்கு. கண்டக சனியாக kanni raasi க்கு இடம் பெறுகிறார். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாம் இடம் சுகவீன ஸ்தானத்துக்கு செல்கிறார் துலா ராசிக்கு. பஞ்சமகஸ்தானம் சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் பூர்வீக புண்ணிய ஸ்தானத்துக்கு போறார் விருச்சக ராசிக்கு. அர்த்தாஷ்டம சனியாக தனுசு ராசிக்கு. ஏழரை சனி விலகிறார் மகர ராசியை விட்டு. ஜென்ம சனி விலகிறார் கும்பராசியை விட்டு. இப்படி ஒரு நல்ல விஷயம் நடக்குது. கண்டிப்பாக சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலு திருக்கணித பஞ்சாங்கப்படி நடப்பது உண்மை. சரி, அப்போ வாக்கியம் என்னங்க? வாக்கியத்தில் சொல்றாங்களே, வாக்கிய பஞ்சாங்கம்னு சொல்றாங்களே, ரொம்ப சிம்பிள். வாக்கிய பஞ்சாங்கம்ங்கிறது ரிஷிகளால் எழுதப்பட்டது, ரிஷிகளுடைய வாக்கினால் கணிக்கப்பட்டது. ரிஷி சொன்னா அது உண்மைதான், பொய்யே கிடையாது. அப்போ வாக்கிய பஞ்சாங்கம் சொல்வது உண்மைதான், அதுல பொய்யே கிடையாது. அப்போ வந்து வாக்கிய பஞ்சாங்கம் சொல்லும்படி அடுத்த வருஷம், அதாவது சரியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மூணாவது மாசம் ஆறாம் தேதி மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது வாக்கிய பஞ்சாங்கப்படி. இப்ப ரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க, அந்த காலத்துல ரிஷிகளால் கணிக்கப்பட்டதுதான் பஞ்சாங்கம், அவர்களோட வாக்குதான். காலத்துடைய கட்டாயத்துல பதினைந்தாம் நூற்றாண்டிலிருந்து பார்க்கும்போது திருக்கணித பஞ்சாங்கம் உருவாகி பஞ்சாங்கத்தை பொறுத்த வரைக்கும் சில திருத்தி அமைக்கப்பட்டதுனால் அது திருக்கணித பஞ்சாங்கம். சூழ்நிலைகளை இன்னும் சரியாக சொல்லப்படும் போது, அதாவது பார்த்தீங்கன்னா முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள் ஒரு வருஷத்துக்கு, அதில் ஒரு கால் நாள் எக்ஸ்ட்ரா ஆகும். அப்படியே சேர்த்து சேர்த்து வரும்போது அந்த கால் நாள் அப்படியே அதிகமாகும் போது கணிதத்தில் கொஞ்சம் மாறுதல் ஏற்படுகிறது. அதை அடுத்து வரக்கூடிய சூழ்நிலை ஜென்ரேஷன் அதை திருத்தி எழுதுறாங்க. அதான் திருக்கணித பஞ்சாங்கம். இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விசுவாவசு வருஷத்துல மா மாசி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி வருது, மார்ச் மாதம் ஆறாம் தேதி வருது. சரி, இப்போ கோவில்கள் எல்லாம் சொல்றாங்க, அந்த சனி பெயர்ச்சிக்கும் இந்த சனி பெயர்ச்சிக்கும் என்ன வித்தியாசம் எங்களுக்கு இதை சொல்லிடுங்க. அப்போ ஜோதிடர்கள் சொல்றதும் உண்மை, கோவில்கள்ல சொல்றதும் உண்மை. இப்போ நாங்கள் எதை பின்பற்றுறது அப்படிங்கிறது தான் என்னோட சகோதர சகோதரிகளுடைய கேள்வி. இதை கொஞ்சம் விளக்கி சொல்றேன், இப்போ எளிமையா புரிஞ்சிடும். திருக்கணித பஞ்சாங்கம் அப்படிங்கிறது எப்படி சொல்றதுன்னா, சனி பகவான் மகர ராசியிலிருந்து கும்பராசிக்கு பிரவேசமானார். கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு இப்போ பிரவேசமாக போறார். இந்த கும்பராசியிலே பூரட்டாதி நட்சத்திரத்திலே மூணாம் பாதத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் நாளைய தினத்திலே நாலாம் பாதத்திலே உள்ள என்ட்ரி ஆகிறார். அப்போ அவர் கும்பராசியை விட்டு வெளியில வந்துட்டார். ரெண்டு வீடு இருக்கு, இப்படி ஞாபகம் வச்சுக்கணும். பக்கத்து பக்கத்துல ரெண்டு வீடு. ஒரு வீட்டுக்குள்ள இருந்த சனி பகவான், ரொம்ப சிம்பிளா ஞாபகம் வச்சுக்கோ, ஒரு வீட்டுக்குள்ள இருந்த சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரம் மூணாம் பாதத்துல இருந்த சனி பகவான் அவர் அந்த வீட்டை விட்டு வெளியேறி பக்கத்து வீட்டுக்கு வாசலுக்கு வந்துட்டார். அந்த வாசல்ல கதவை தொட்டிருக்கார். ஏன்னா நாலாவது பாதம் ஆரம்பம். பக்கத்து வீட்டுக்காரால என்ன சொல்றா, இப்போ வந்து ஒரு பிரைம் மினிஸ்டர் இல்லைன்னா ஒரு சிஎம் வீட்டுக்கு வர்றாங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், அவளை வீட்டுக்குள்ள அழைச்சி உட்கார வச்சு அவளுக்கு தேநீர் கொடுப்போம், விருந்து வைப்போம். இதான் உண்மை இல்லையா? அதே மாதிரி பக்கத்து வீட்டுக்காரவ என்ன பண்றாருன்னா, அவளை ரிஷிகள் சொன்னதை கேட்கிற வாக்கிய பஞ்சாங்கக்காரர்கள். இந்த பக்கத்து வீட்டுக்காரர் திருக்கணித பஞ்சாங்கக்காரர், திருத்தி அமைக்கப்பட்டவர். நல்லா கவனிச்சுக்கணும். இதுல எங்கேயுமே நமக்கு மைனஸே கிடையாது. இது நல்லா புரிஞ்சா கரெக்டாயிடும். அப்ப அந்த வீட்டுக்காரர்கள் என்ன சொல்றாங்க, திருக்கணித பஞ்சாங்கக்காரர்கள் சொல்றாங்க, என் வீட்டை விட்டு போயிட்டாருப்பா, எனக்கு சனி விலகிட்டார் அப்படிங்கிறாங்க. மகர ராசிக்காரருக்கு விலகிட்டாரு, அதே மாதிரி ரிஷபத்துக்கு பதினொன்னுக்கு வந்துட்டாரு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கடகத்துக்கு ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டாரு அப்படின்னு இவங்களுடைய தரப்பை சொல்றாங்க. வாக்கிய பஞ்சாங்கக்காரங்க சொல்றாங்க, நாங்க எப்பயுமே சனி வாசலுக்கு வந்தா அதை நாங்க சனி பெயர்ச்சியா எடுத்துக்க மாட்டோம். அவரை உள்ள அழைச்சி எங்க வீட்டுக்குள்ள உட்கார வச்சு அவருக்கு விருந்து வைக்கிற நாளைத்தான் அவருக்கு நாங்க சிரேயஸ், அவருக்கு திருப்திப்படுத்துற நாளைத்தான் நாங்க சனி பெயர்ச்சியா எடுத்துப்போம்னு சொல்றாங்க. இவ்வளவுதான். அப்போ இடம் மாற்றம் நடந்தது உறுதி. இப்போ வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலே மூணு, அதாவது கும்பராசி மூணாம் பாதம் புரட்டாதி நட்சத்திரத்திலிருந்து விலகி நாலாம் பாதத்துக்கு வந்துட்டார். மீனராசிக்குள்ள அவர் என்ட்ரி ஆகி உட்கார்ற இடம் மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மாசி இருபத்தி ரெண்டு விசுவாவசு வருஷத்துல. இப்போ குரோதி வருஷத்துல இல்லைன்னு அவங்க ஒரு முடிவில் இருக்கிறாங்க. ஸோ கோவில்களில் இப்படி தான் நடைமுறை. கோவில் விழாக்கள்னாலே இதான் நடைமுறை. சுவாமி உள்ள வந்த பிறகுதான் அபிஷேக ஆராதனைகள்லாம் செய்வா. அதனால சனி பெயர்ச்சிங்கிறது கோவில் வழக்கப்படி அவாவுக்கு நம்ம செய்யக்கூடிய விஷயம் என்னன்னா, சனி பகவானை சந்தோஷப்படுத்தணும், என்னுடைய ஆலயத்துக்குள்ள வர வச்சு அவரை சந்தோஷப்படுத்துறது தான் அவருக்கு சிறேயஸ். பதவி ஏற்பு விழா. ஒரு சிஎம் உள்ள ஒரு பதவி ஏற்பு மண்டபத்துக்கு வந்துட்டார் அப்படின்னா வாசல்ல வந்தோடனே பதவி கொடுத்துட மாட்டார் இல்லையா? உள்ள வந்து பதவி ஏற்பு விழான்னு அவ சொல்ற வழக்கம். நாங்கள்லாம் என்ன சொல்றோம் அப்படின்னா, ரொம்ப சிம்பிள் ஜோதிடர்கள் சொல்றது, எங்களை விட்டு முதல்ல அந்த இடத்த விட்டு நவுந்துட்டார், இன்னொரு இடத்துக்கு போயிட்டார், இவ்வளவுதான். ஸோ சனி பெயர்ச்சிங்கிறது திருக்கணித அடிப்படையில் இடம் மாற்றம் செய்யப்பட்டது உறுதி, இது உண்மை. வாக்கிய பஞ்சாங்கப்படி இந்த வாசல்ல இருந்து வீட்டுக்குள்ள வரக்கூடிய நாள் கொஞ்சம் நாளாகும். ஆனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அவர் இன்னொரு வீட்டுக்குள்ள போயிட்டார். இவ்வளவுதான் இப்போ செய்தி. நாங்கள் எங்கள் வீட்டுக்குள்ள வந்து உட்கார்ந்த பிறகுதான் சனி பகவானை ஏற்றுக்கொள்வேன்னு வாக்கு இந்த ரிஷிகள் சொல்லியிருக்கிறாங்க. ரிஷிகளுடைய வாக்கு என்னன்னா, எனக்கு என்ன இடத்துல வந்து உட்காரணும், நான் நடந்து வரதெல்லாம் எனக்கு கணக்கில் கொண்டு வர முடியாது அப்படிங்கிறது. இவ்வளவுதான் தெளிவான விஷயம், ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. அதனால வாக்கியப்படி திருநள்ளாறுலையோ மற்ற திருத்தலங்கள்ல நடக்கக்கூடிய அந்த வைபோகம் சரியாகத்தான் உள்ளது. ஆனால் ஜோதிட சாஸ்திரப்படி ஒரு பர்த்து டெத்தை நம்ம முடிவு பண்றது அஸ்ட்ராலஜி கரெக்டாக நம்ம சொல்லணும் இல்லையா? இப்போ என் இடத்த விட்டு நவுந்த பிறகு அந்த வீட்டுக்குள்ள தானே நிற்கிறார், அதை தான் அஸ்ட்ராலஜர் சொல்றாங்க. ஸோ திருக்கணித அடிப்படையில் இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பிரவேசம் செய்கிறார். இது திருக்கணித அடிப்படை. இதையே நாம் ஏற்றுக்கொண்டு நாம் அடுத்து வரக்கூடிய காலத்துல சனி பகவான் அந்த கோவில்களுக்கு, அதாவது அந்த இடத்துக்குள்ள உட்காரும் பொழுது கோவில்களில் உள்ள விசேஷங்கள் நடக்கும் இல்லையா, அதையும் மனதார நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஸோ இன்னைக்கு நாளைக்கு சனி பெயர்ச்சிங்கிறதுல எந்த மாற்றமும் இல்லை. இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இவ்வளோதான் அதோட விளக்கம். அதனால இந்த திருக்கணிதம் நமக்கு அப்டேட்டை கொடுக்குது. என் இடத்த விட்டு நவுந்துட்டாருங்கிறது அப்டேட், வேற ஒன்றும் இல்லை. அங்கே போய் உட்கார்ந்தாதான் நான் ஏற்றுப்பேன்னு திருக்கணிதம் சொல்லலை. ஸோ இதனால என்ன ஆகுது, நமக்கு சனி பகவான் செய்ய வேண்டிய விசேஷங்களை அவர் வந்து கண்டிப்பாக அவருடைய பிளானை ஆரம்பிச்சிடுவார். ஒன்றும் இல்லை, ரொம்ப சிம்பிளாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடியே நம்ம அஷ்டம சனிக்காரர்களாக இருக்கட்டும், கடகராசிக்காரர்களுக்கு, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எல்லா ராசிக்காரர்களும், ரிஷப ராசிக்காரர்களுக்கு, மகர ராசிக்காரர்களுக்கு மாற்றங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடும். இது முன்னாடியே. அதே மாதிரி இவ கண்டக சனியாக இருக்கட்டும், அஷ்டம சனியாக இருக்கட்டும், அவளுக்கும் இந்த மாற்றங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக ஆரம்பிச்சிடும். ஸோ மூணு மாதத்துக்கு முன்னாடியே வந்துட்டார், அதோடைய பார்வை பட ஆரம்பிச்சிருது. இப்போ இந்த சனி பெயர்ச்சி நமக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி நமக்கு நடக்கக்கூடியது மார்ச் மாதம் ஆறாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மாசி இருபத்தி ரெண்டு. இப்போ திருக்கணிதப்படி நாளைய தினம் இருபத்தொம்போது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு சனி பெயர்ச்சி உறுதியாக இருக்குது. அப்போ சனி பெயர்ந்து விடுகிறார். அந்த இடத்த விட்டு நகர்ந்துட்டாருங்கிறத முதல்ல நம்புங்கோ. நமக்கு நல்ல நேரம் வந்துட்டுங்கிறதையும் நம்புங்க. வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும். சனிக்கு பிரீத்தியா என்ன பண்ணலாம் அப்படின்னா, உங்கள் உள்ளூரில் இருக்கிற சிவாலயங்களுக்கு நீங்கள் சென்று சனி பகவானுடைய பெயர்ச்சியை முன்னிட்டு அங்கே சனீஸ்வர பகவானுக்கு ஒரு நீங்கள் முடிஞ்சதுன்னா ஒரு அர்ச்சனை பண்ணுங்க, அபிஷேகம் பண்ணுங்க, நல்லது. நீங்கள் பெரிய பெரிய தலங்களுக்கெல்லாம் போய் வழிபாடு பண்ணுறது ரொம்ப சிறப்பு. முக்கியமாக திருநள்ளார், திருக்கொள்ளிக்காடு, இங்கே திருச்சேரைக்கு பக்கத்தில் திருச்சேரை, இதெல்லாம் இடங்களில் போய் நீங்கள் சுவாமி தரிசனம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். சனி பகவான் நம்ம எல்லாரையும் காத்து ரட்சிக்கக்கூடிய கடவுள். அதனால் இந்த கிரகத்திலேயே பார்த்தீங்கன்னா சனிக்கு ஈஸ்வரன் பட்டம் கொடுத்துருக்கிறதுனால சிவபெருமான் அதிகமாக வழிபாடு பண்ணுங்கோ. ரொம்ப சனி பகவான் நமக்கு நிறைய ஹெல்ப் பண்ணுவார், அவர் ரொம்ப கஷ்டப்படுத்த மாட்டார். வாழ்த்துக்கள். சனி பெயர்ச்சி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மூணாம் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி சனிக்கிழமை இரவு ஒன்பது நாற்பத்தி நாலுக்கு மீனராசிக்கு சென்று விடுகிறார் அப்படிங்கிறத உறுதியாக வச்சுக்கோங்க. அவர் மீனராசியில போய் சேர் போட்டு உட்கார டைம் எப்போ அப்படின்னு கேட்டால் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு மூணாவது மாதம் ஆறாம் தேதி. புரியுறதா? வாழ்த்துக்கள், நல்லதே நடக்கும்.